வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com அப்படின்னு டைப் செய்யவும், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இதுதாங்க இப்போ இந்த சொத்து தான் ஏலத்துக்கு வந்திருக்கு. மொத்தம் ரெண்டு வீடு, ரெண்டு வீடுக்கு சேர்த்தா ரேட்டு போட்டிருக்காங்க. தனி வீடு இது. மேலே ஸ்டெப்ஸ், மேலே போகிறதுக்கு ஸ்டெப்ஸு இதுதான். இதுதாங்க வீடு. ஆனால் அரை கிரவுண்ட் இருக்குது. நாம் வந்து இப்படி எடுத்துக்கலாம். அதாவது என்ன அப்படின்னா, அவங்க வந்து வீட்டுக்கு மதிப்பு போடலை, லேண்டுக்கு மட்டும் மதிப்பு போட்டிருக்காங்க. ஒரு கிரவுண்டுக்கு வந்து 70 லட்ச ரூபா அப்படின்னு போட்டு அரை கிரவுண்டு இதில் இருக்கிறனால 35 லட்ச ரூபா போட்டிருக்காங்க பேங்க்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடலாம். எடுத்துகிட்டு நம்ம என்ன செய்யலாம், அந்த வீடை இடிச்சிட்டு புதுசாக நம்ம வீடு கட்டிக்கலாம். அப்படின்னா அந்த வீடு உபயோகமாக இருக்கும். இல்லைன்னா நம்ம வந்து பேங்க் லோனில் போகிறோம், முதல்ல அந்த இனிஷியல் பீரியடில் அந்த ஒரு வீடு இடிக்கிற கண்டிஷனில் இருக்குது, இன்னொரு வீடு நல்லா இருக்குது அப்படின்னா அதில் கொஞ்ச நாள் நம்ம இருந்துட்டு அதுக்கு அடுத்தாப்புல என்ன செய்யலாம், காசு வரும்போது இடிச்சிட்டு நம்ம கட்டலாம். அந்த மாதிரி இருந்தால், இல்லைன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் அந்த மாதிரினா நீங்கள் இதை வாங்கி போடலாம். வங்கி ஏல சொத்துக்கள், தனி வீடு, அயப்பாக்கம், சென்னை. கட்டிடம் வந்து 2 வீடுகள், ஒரு வீடு இடிக்கப்படும் நிலையில் உள்ளது. நீங்கள் அந்த ப்ராப்பர்ட்டியை சொத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். 1200 சதுரடி, அதாவது அரை கிரவுண்டு நிலம் இருக்குங்க. அதாவது நாம் இந்த வழியை எடுத்துக்கலாம். என்னென்னா பேங்க் வந்து லேண்டுக்குள்ளே மதிப்பு மட்டும் போட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடலாம். ஏன்னா ஒரு கிரவுண்டு 70 லட்ச ரூபா போட்டிருக்காங்க, நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ பழைய வீட்டை இடிச்சிட்டு புதிய வீடு கட்டலாம். வாட்டர் டேங்க் அருகில் இருக்குங்க. வடக்கு பார்த்தா வாசல், நார்த்து ஃபேஸிங்க. 2 படுக்கை அறைகள் இருக்குங்க. பார்க்கிங் கிடையாது. தரைத்தளம், கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் அவங்க கட்டியிருக்காங்க. சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. நீங்கள் உடனடியாக குடி போகலாம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் வந்து 35,23,050 ரூபாய் மட்டும். 7ஆம் தேதி 23 ஆகஸ்ட் 2024. சிவகுமார் 90 87 23 22 11 9087232211 அல்லது என்னை அழைக்கலாம். 81 இந்த சொத்து வேணுங்கிறவங்க 8122414652. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நான் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். இருவரும் பயனடையலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.